என் தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி அம்மன் இன்று உனக்கு ஒரு வரத்தை கொடுக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உனக்கொரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று இந்த வாராகி அம்மா உன் கண்களில் பட்டால் நீ பொறுமையுடன் கேள். இன்று உன் வினைகளை தீர்க்கக்கூடிய வியாழக்கிழமை. இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் உன் அம்மா வாராகி உன் குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தையும் உனக்கு எதிராக சதி செய்திருக்கும் தீய வினைகளையும் தீர்த்து வைக்கப் போகின்றேன். உன் அம்மா வாராகி உன்னை காண்பதற்காக இன்று இங்கு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் எதிரிகளை அழிப்பதற்காகத்தான் உன் அம்மா வாராகி இன்று இங்கு வந்திருக்கின்றேன். நீ வேண்டிய வரத்தையும் உனக்கு தரப்போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ யாரிடமும் சொல்லிக்கொள்ள முடியாத அளவிற்கு கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவித்து விட்டாய். யாரிடம் உன் வேதனையை சொல்வதென்று மிகவும் கவலையுடன் இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உன் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நீ என்னிடம் சொல். உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உன் அம்மா வாராகி அதையெல்லாம் நிச்சயமாக தீர்த்து வை. என் தங்க பிள்ளையே, உன்னை தேடி இந்த வாராகி அம்மன் வந்திருக்கின்றேன். இந்த வாராகி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மன் உன் கண்களில் பட்டதும் இந்த அம்மா சொல்கின்ற வாக்கை நீ கேட்டுவிடு. எக்காரணத்தை கொண்டும் இதை நீ தவற விடாதே. பிறகு நீதான் வருத்தப்படுவாய். என் அன்பு குழந்தையே, நீ உன் கணவரை பற்றி மிகவும் கவலையுடன் இருக்கின்றாய். தினமும் அவரை பற்றிய கவலையிலே நிம்மதி இல்லாமல் தனிமையில் தவித்து கொண்டிருக்கின்றாய். கணவருக்கு ஒரு பிரச்சனை என்றால் எந்த மனைவிதான் நிம்மதியுடன் இருப்பாள்? முடியாது. என் தங்க பிள்ளையே, உன் கணவருடைய கால்கள் சரியாக வேண்டும் என்று இந்த வாராகி அம்மாவிடம் நீ வேண்டிக் கொண்டிருந்தாய். இந்த வியாழக்கிழமையில் உன் கர்ம வினைகள் தீர்ந்து விட்டது. இந்த வாராகி அம்மாவின் பக்தர்களுக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அதை தீர்த்து வைப்பேன் இந்த வாராகி அம்மா. இந்த வாராகி அம்மாவால் தீர்க்க முடியாத வினைகள் என்று எதுவும் இல்லை. இந்த வாராகி அம்மா தன் பக்தர்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் போதும். அது எப்பேற்பட்ட வினையாக இருந்தாலும் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அவர்களது வாழ்க்கையில் சரி செய்யாமல் ஓயமாட்டேன் உன் அம்மா வாராகி. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உண்மையான பக்திக்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டவள். அப்படிப்பட்ட உன் அம்மா இன்று உன் வேண்டுதலை நிறைவேற்றப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் பயப்படாதே. உன் கணவர் எழுந்து நடக்கக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. அவர் நிச்சயமாக எழுந்து நடக்கப் போகின்றார். இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் வராது. உனக்கு இந்த வாராகி அம்மா துணையாக இருப்பேன். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வாராகி அம்மாவின் வழிபாடை நீ செய்து கொண்டு வா. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். தங்க பிள்ளையே, நீ உன் கணவருக்காக வேண்டாத தெய்வமும் இல்லை, போகாத கோவிலும் இல்லை. உன் நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் வராது. இந்த வாராகி அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாக நிற்பேன். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா உனக்கொரு அற்புதமான வரத்தை என் அன்பு குழந்தைக்கு இன்று தரப்போகின்றேன். என் தங்க பிள்ளையே, இத்தனை நாளாக நீ உன் கணவருக்காக பட்ட கஷ்டமெல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனைகளும் போதும். இந்த வாராகி அம்மா உன் கஷ்டங்கள் அனைத்தையும் இன்று தீர்த்து வைக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் கணவருடைய உடல்நிலை சரியாகி நீயும் அவரும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றீர்கள். என் அன்பு குழந்தையே, நீ பூவும் பொட்டோடு தீர்க்க சுமங்கலியாக வாழப்போகின்றாய். இதுதான் உன் அம்மா வாராகி உனக்கு தருகின்ற வரமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் மனதிற்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது அல்லவா? நீ சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும். இதுதான் இந்த வாராகி அம்மாவின் விருப்பம்.
என் அன்பு குழந்தைகள் கஷ்டப்படுவது என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. அதனால்தான் இந்த வாராகி அம்மா வரம் தரும் வாராகி தினமும் என் அன்பு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு வரத்தை அவர்களுக்கு நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். என் தங்க பிள்ளையே, நீ வெகு நாட்களாக வேதனையுடன் இருக்கின்றாய். உன் வேதனை என்னவென்று இந்த வாராகி அம்மாவிற்கு நன்றாகவே தெரியும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கின்றது. நீ நல்லா படித்து நல்லபடியாக பாஸாகி நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று ஆசை. அதுவும் அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலுடன் இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, சற்று பொறுமையுடன் இரு. நீ நல்லபடியாக படிப்பை படித்து முடித்து விட்டாய் அல்லவா? நிச்சயமாக உன் ஆசைகள் ஈடேறும். உன் விருப்பப்பட்ட கவர்மெண்ட் வேலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாராகி அம்மா நீ கேட்ட வரத்தை இன்று உனக்கு தரப்போகின்றேன். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உத்தியோகம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தங்க பிள்ளையே, உன்னை படைத்தவள் நான். இந்த வாராகி அம்மா உன் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறதென்று என்னால் நிர்ணயிக்க முடியும். இந்த வாராகி அம்மாவின் அருள் உன் மீது எப்பொழுதும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் எதிர்காலம் மிகவும் வெற்றிகரமாக இருக்கப் போகின்றது. நம்பிக்கையுடன் இரு, நீ கேட்டது கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, நீ கஷ்டப்பட்டு படித்த படிப்பு வீண் போகவில்லை. உன் உழைப்பிற்கு வெற்றி நிச்சயம். நீ எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அதை சாதிக்கப் போகின்றாய். இது இந்த வாராகி அம்மாவின் சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்வதை முழுவதும் கேள், முழு மனதோடு கேள். உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். என் தங்க பிள்ளையே, உன் எண்ணம், உன் குறிக்கோள் எல்லாம் நன்றாக தான் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொன்ன வாக்கு உனக்கு பலித்து விட்டால் உன் வாழ்நாள் முழுவதும் நீ இந்த வாராகி அம்மாவை மனதார நினைத்து வழிபாடு செய். நீ இந்த வாராகி அம்மாவை வணங்கி வந்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். என் தங்க பிள்ளையே, உன் எண்ணம், உன் குறிக்கோள் எல்லாம் நன்றாக தான் இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொன்ன வாக்கு உனக்கு பலித்து விட்டால் உன் வாழ்நாள் முழுவதும் நீ இந்த வாராகி அம்மாவை மனதார நினைத்து வழிபாடு செய். நீ இந்த வாராகி அம்மாவை வணங்கி வந்தால் உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.